மனிதன் சோதனைக்கும் வேதனைக்கும் அகப்பட்டு தான் மனிதன் சுழந்து கொண்டே இருக்கிறார் யாராவது இந்த பூவருக்கு திறந்து நான் முழுமையான நிம்மதியை அடைந்து விட்டேன் என்று நாம தான் போய் பேட்டி கேட்டோம்னா ஒருத்தர் கூட தொடர்ந்து இருக்க மாட்டாங்க ஏன்னா யாருமே அப்படி கிடையாது யாராவது அப்படி முழுமையான நிம்மதியடைந்த உலக வாழ்க்கை அனுபவிச்சுருக்காங்களா கிடையவே இல்லை ஒவ்வொருத்தருக்கும் அவரவருடைய தேர்ச்சிக்கு தந்தால் போல மன உபாதைகளும் மன கஷ்டங்களும் பொருள் கஷ்டம் விதவிதமான கஷ்டங்களையெல்லாம் விதி நமக்கு வந்து இழைக்கப்பட்டது விதி என்று இழைத்து விலாக எங்கு விட்டால் அதை வெல்லவும் முடியாது வெல்ல வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ போராடினாலும் ஜெயிக்கவில்லை என்றால் அது விதி வென்று விட்டதாகத்தான் அர்த்தம் வென்றுவிட முடியவில்லை என்றால் நேர் வழியை தேடுவோம் தான் மனிதர் கிட்டாதாயின் வெட்டன மர அவை அவைய வாக்கு கிட்டாதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அதை வெட்டன மர உடனே புரிவான பிடிச்சவன் அடுத்த வார்த்தையை சொல்லுவோம் அடிமேல் அடி அடித்தால் அம்மையும் நகரம் இல்லையா அப்பா அது பழமொழி தானே கிட்டாதாயின் வெட்டதை மர கிழக்கு விட்டுடா அப்படின்னு சொல்ல

தவமாக இருந்தாலும் தொங்கு தொங்குன்னு தொங்குனாலும் அது வராது வருந்தி அழைத்தாலும் வாராது வாரது எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு புழுதியில் உருண்டாலும் ஒட்டக்கூடிய புழுதி தான் ஒட்டும் எல்லாம் ஒட்டாது எல்லாம் ஒட்டுமாட்டாது அப்போ வரக்கூடியது வந்தாலும் அதான் வருந்தி அழைத்தாலும் வேண்டுமென்று என்று கிடந்து வேதனையுடன் விரதமிருந்து வா வானு சொன்னாலும் அது வரக்கூடாதுன்னு விதி இருந்தால் என்ன செய்யாது வா சரி அடுத்து என போவின் என்றால் போகா வந்து சேர்ந்தத போனு பிழதி பிடிச்சி தள்ளாலும் சரி போகாது அதில் போகக்கூடாது விதி இருந்தால் போகுமா சுகர் இருக்கு வந்து சேர்ந்துருச்சு என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்து போகச்சிய அதை கண்ட்ரோல் தான் பண்ண முடிஞ்சுது யாரும் உடம்ப விட்டால் அதை நீக்க முடிஞ்சுதா முடியல அப்போ பொருந்து சேர்ந்ததை போகணும் போகாது இந்த சுவரோடு தீராத சொல்லி இதெல்லாம் உடல் நோய் மனநோயு ஒன்று இருக்கு மனநோய் நீங்க மனநிலை பாதிக்கப்பட்டது அப்படின்னு நினைக்காதீங்க மனதில் தான் இப்படித்தான் இருந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு லட்சியத்தை மனதில் ஒரு சிலர் வச்சிருக்க அது ஒரு பிடிவாதமாகவும் இருக்கும் அந்த லட்சியத்திலிருந்து விடுதலை ஆக முடியாதது கடைசியில் அவனுடைய சைக்காலச்சாக மாறி அவனுடைய இயல்புக்குள்ள ஒரு சில தளர்ச்சியை உருவாக்கி முகத்தை படித்தினு வச்சிருக்க முடியாது நிம்மதி நடக்க முடியாது பத்து பேர் இருக்கிற இடத்துல அவனால் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது அப்போ அது வந்து உள்நோய் உள்ளத்துக்குள்ளே நிம்மதி இல்லாத நோய் இதுக்கு வாட் இஸ் ரீசன் என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்க நினைப்பான் மனிதனை காரணமாக அவனுடைய கருத்து சொல்லும் மனிதனை காரணமாக சொல்லுது அப்படின்னு சொன்னா இந்த மனிதனால் அவனுக்கு நடக்கணும்னு சொன்னால் நீ அவனை சந்திச்சிருக்கவே கூடாதுல்ல கடவுள் உன்னை சந்திக்க வச்சிருக்க என்ன ஒரு மனிதனால உனக்கு துன்பம் நடக்க போகுதுன்னு இருந்துச்சுன்னா ஆண்டவன் உன்னை அந்த மனிதனை சந்திக்க வைத்திருக்க கூடாது அப்படி சந்திக்க வைத்துட்டானே அதுக்கு என்ன காரணம் இந்த பிறவில நீ பிறந்து இன்னாருக்கு மகனாக வளர்ந்து இந்த ஜென்மபாவத்தை நீ அனுபவித்து ஓ உள்ள வேதனைப்படலுங்கிறது நியமிக்கப்பட்ட விதி புரியுதா அப்போ மனிதன் காரணம் இல்லை நம்ம எடுத்த பிறப்பு தாங்க பிறவி நோயை தீர்ப்பவன் யார் அகலாது நோயை அறுத்து அரனே என்று அடிபணிந்து இனி பிரி முன் திருவடியை என்ன அறவாது ஓயாம பிறவி பிணியை அறுக்கறதுக்கு ஒருத்தன் தான் இருக்கான் வல்ல கடவுளுங்கிற சர்வேஸ்வரர் அவனுடைய திருவடிகளை நான் அறிந்து என் ஆத்மாவையும் என் மனதையும் என் உணர்வுகளையும் அவளுக்கு காணிக்கையாக்கி சதா காலகட்டமும் நீதியே தஞ்சம் என்று என்னை சரணாகதி படைத்து இனி பிறவாத வர வேண்டும் என்று உன் திருவடிகளை பேணி காப்பதே என் கடனாகும் என்று எப்பொழுது ஆண்டவனை சரணாகதி அடைகிறோமோ அப்பொழுது இந்த பிறந்த பிறவி பிணி நமக்கு நீங்குது அப்படின்னு முன்னோர்கள் ஞானிகளுடையதான் அப்போ நாம் அந்த உலகத்தில் தோன்றுவதற்கு முன்னாலேயே நம்முடைய ஆத்மாவில் பதிவாக்கி நீங்கள் வந்து பிறக்கணுடா இதையெல்லாம் உணரணும் இப்படியெல்லாம் பல பயிற்சிகளை எடுக்கணும் அப்பானா யார் அம்மாண்ணா யார் அக்கா தங்கச்சினா யார் நம்ம நினச்சிக்கிட்டோம் நமக்கு அப்பா அப்பாதான் அப்படி நினைப்பு அம்மா அம்மா தான் அப்படின்னு அம்மா அம்மாவாக இருந்தாலும் எத்தனை பிள்ளைகளுக்கு ஒரு அம்மா அம்மாவாக இருந்திருக்கான் நாலு பிள்ளை பெற்றிருப்பான் மூணு பிள்ளைக்கு அம்மாவா இருப்பா ஒரு பிள்ளைக்கு எழுதியா இருப்பா அஞ்சு புள்ள பெற்றிருப்பான் நாலு ஆம்பளை பேருக்கு எதிரியா இருப்பான் ஒரு ஆம்பளை பேருக்கு உத்தம தந்தையா இருப்பான் புரியுதா அப்ப எல்லாரும் உள்ளத்துலேயும் விஷம் இருக்கா இல்லையா எங்கேயோ அடித்த விஷம் எல்லாரும் இதயத்திலும் போய் படைந்துருக்கு அதனால்தான் அப்பானா யாரு நமக்கு அப்பா வஞ்சகம் செய்தானே அவன் தான் நமக்கு அப்பா இன்னொருத்தன் எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப நல்லது செஞ்சார் அவர் எனக்கு கடவுள் ஆனால் பேரும் ஒரு அப்புறம் பிறந்தவன் தான் நினைவுகளும் சிந்தனையும் மாறிவிட்டதே பெற்றோருடைய செய்கையும் நடைமுறை இல்லாம அதுக்கு அவங்க தப்பிக்கிறதுக்கும் நம்ம வார்த்தை வச்சுருக்கோம் இந்த பிறவியில் நான் அவங்கள பிள்ளையாக நினைக்கக்கூடாதுன்னு ஆண்டவன் என் தடையில் எழுதிருக்கான்னு கடவுள் மேலே பார்த்த போகிறோம் அப்போ யாருமே யாராகவும் நடந்து கொடுத்துக்கு தயாராக இல்லை பிள்ளை உத்தவமாக நடக்கணும் அப்படி நடப்பான் பருவம் வந்துடும் ஒருத்தையை பார்த்து பல்ல இழித்தான் கடைசியில் அப்பனும் இல்லை ஆத்தாவும் இல்லை கூட்டிட்டு வாடி போயிடுவான் என்ன தாப்பனும் தாயும் ஐயா கர்ப்பசாமி என் மகன் ஒரு வேண்டாதவரை கூட்டிகிட்டு வாடி போயிட்டான் ஐயா அவனை எப்படியாவது கூட்டி வந்து சேர்த்துருக்க சாமின்பான் அப்போ அவன் பிள்ளையாக நடக்கலைன்னா உண்மையான அவன் பிள்ளையாக நடக்கலை உங்களை பிள்ளைய கண்ணுக்கு கண்ணாக கருத்துக்கு கருத்தாக பொண்ணுக்கு பொருளாக வளர்த்து பேணி வளர்த்து வீட்டை விட்டு வெளியே போகாம ரொம்ப அற்புதமாக வளர்த்துருப்பான் ஊரில் பட்ட போய் யார்ட்டையே உள்ளத்தை பறி கொடுத்துட்டு கல்யாணத்துக்கு சம்மதிக்காமல் கிடந்து வேதனை படுவான் கடைசியில் தாயங்க தாப்பு கருப்பு சார் வந்து கடியில் வைப்பாங்க என் பிள்ளை மனதை மாற்றி கொடுங்க கருப்பு அப்படின்னு அப்போ அப்படி பெற்றோர்களை கண்ணீர் வெடிக்க வச்ச பிள்ளைகளும் இருக்காங்க இருக்காங்களா இல்லையா எல்லோரும் குற்றவாளி எல்லாருமே திருடுங்க தான் சினிமா பாட்டு நினைக்காதுங்க அது உண்மை அது உண்மை தானே பாட்டு கவிஞனுடைய மண்டையில் மூளை ஒதுக்க வைத்தது எது இறைவனின் சக்தி அவன் உள்ளத்துலையும் கடவுள் தான் இருந்து அந்த பாட்டை எழுத வச்சான் நீங்கள் ஏன் அவனை சினிமா கவிஞன்னு சொல்லி ஏன் நீங்கள் உதறி தழுதிங்க அவங்க மூலமாகவும் கடவுள் நமக்கு நல்ல கருத்துக்களை கொடுத்துருக்காங்க தான் நம்ம அதை சிந்திக்க வேண்டியதானோம் இப்போ நான் சொன்ன விளக்கத்தை படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு பொருந்தது இல்லை பொருந்ததாக பொருந்தில்லையா ஆ அப்போ கவிஞர்களும் கடவுளுடைய படைப்பு தான் அவன் சிந்திக்கும் பொழுது இறை சக்தி எங்கேயும் இருந்தவன் இதயத்தில் உதயமாக்கி ஊற்றாகி காற்றாகி கற்பனையாகி அது ஒரு கருத்தாகி கவியாகி ஊரெல்லாம் ஒரிக்கிற பாட்டாகி நம்மளை ரசிக்க வைக்கிறேன் உண்மை இல்லையா அப்போ எல்லா இடத்துலையுமே இந்த பாதிப்புகள் இருக்குது இந்த நிலைகள்லாம் இருந்து மனிதன் பக்குவப்படுவதற்கு தான் அவதார புருஷர்கள் ஸ்ரீராமர் கிருஷ்ண அவதாரம் அவதாரம் இப்படி ஒவ்வொரு அவதாரமும் நமக்கு இந்த உலகத்தில் தோன்றிய வரலாற்றுகளை நமக்கு புராண சோடுகளாக நமக்கு காட்டி ராமாயணத்தில் எப்படியெல்லாம் இருந்துச்சு மகாபாரதத்தில் எப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களையும் காட்டி நம்மளுடைய மனதை பக்குவப்படுத்த தவறான வழிகளில் இருந்தால் திரும்பிக் கொள்வதற்கும் இப்படி ஒரு அனுபவம் இருந்திருக்குன்னு சொல்லி உணர்ந்து பக்குவம் அடைந்து கொள்வதற்கும் ஒரு பெரிய எடுத்துக்காட்டுகள் தான் நம்ம கிடைத்த பிராணங்கள் இதிகாசங்களில் உள்ள கிரஸ்தர் பெரிய சப்காரி ஆயுதம் தாங்காத ஒரு போர் வீரன் வணிவும் மீசை அழகும் வெற்றி ரகசியம் அவன் பாரத போர் நடத்தி வைத்த யுக்தி ரகசியம் வாழ்வின் முக்தி ரகசியம் கிருஷ்ணர் பத்தி எப்படி சொல்றாங்க வீரனான தோட்டம் கிடையாது மீசை இருக்காது தாய் போல முகம் தோட்டத்தில் தாய் போல முகம் இருக்கும் வீரன் வடிவும் அவன் மீசை அழகும் ரெண்டுமே இல்லை வீரர் வடிவமும் இல்லை நேசியும் இல்லை அது தான் அவன் வெற்றியை கொடுத்த ரகசியமாகும் ஆனா அவன் தான் பாரத போரவே நடத்தி மகாபாரத சர்க்கத்தை இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டிய ஒரு மகான் யார் கிருஷ்ணர் ஸ்ரீகிருஷ்ணர் அப்போ தோற்றத்தை வச்சு உலக வாழ்க்கை இல்லை செயலை தான் இருக்குங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒரு பக்கம் இப்படி தோற்றத்தை வைத்து மட்டுமே கூடாது செயலை வைத்தும் எடுக்கலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டும் அப்படிப்பட்ட மகா யுத்த வீரன் ஒரு பெரிய யுக்தி ஒரு பெரிய ஆத்மசக்தி நிறைந்த கிருஷ்ணா அவர் பெரிய பெரிய வீரர்களை மாயாவிகளை எல்லாம் தன்னுடைய ஆத்மசக்தியால் வென்று ஜெயித்து உலக புகழ் வாங்கிய கிருஷ்ணன் மகாபாரத போர் முடித்த பிறகு தன்னுடைய நாட்டுக்கு துவாரகாபதிக்கு போயிட்டார் துவாரகாபதிக்கு உடனே அங்கே கிருதவர்மன் குறுப்பைச் சேர்ந்த ஒரு வகையாராக்களும் துரியோதனுடைய வகையாராக்கள் வாரிசுகளும் ஒன்று சேர்ந்து கிருஷ்ணனுடைய குடும்பத்துக்கு போர் வீரமாக மாற்றி ஒரு பெரிய சர்க்கமே நடக்கும் அந்த போர்லாம் எங்கிருந்து தோன்றியது கிருஷ்ணன் சத்திரிய குலத்தில் தோன்றியவர் யசோத குலத்திலே வளர்ந்தவர் யாத குலத்தில் வளர்ந்தவர் யாத குலத்தில் யசோதை யசோதையம்மாவுடைய கணவருக்கு கூட பிறந்த சகோதரன் வீட்டில் ரெண்டு ஆம்பளை பையங்க கிருஷ்ணருக்கு மூத்ததுல பலராமன் பிறந்துட்டார் இனி ஒரு ஆம்பளை பையன் பிறந்து விடக்கூடாதுன்னு கூடாதுன்னு சொல்லி கிருஷ்ணருடைய அந்த யசோதை அம்மாளுடைய கணவருடைய கூட பிறந்த சகோதரன் நம்ம தம்பிக்கு இன்னொரு ஆம்பளை பையன் பிறந்துடக்கூடாதுன்னு சொல்லி தவமி இருந்தான் எவ்வளோ உத்தமமான மனசு தம்பிக்கு இன்னொரு ஆம்பளை பையன் கூடாதுன்னு தவமுருந்தான் அப்படி ஒரு நேரத்தில் வசுதேவருக்கு கிருஷ்ணர் குழந்தையாக பிறக்காரு நாராயணர் வந்து ஆத்மசக்தியாக தோன்றி வசுதேவா இன்று இரவே இந்த குழந்தையை கொண்டு போய் யசோதையுடைய வீட்டில் போட்டு இதே நேரத்தில் அங்கே ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு அந்த பிள்ளை எங்களை கொண்டு வந்துருந்தாரு அங்கே தாய் கண் விழிக்கிறதுக்கு முன்னால் வசுதேவர் போய் கிருஷ்ணரை கொண்டு போய் பக்கத்தில் தாய் பக்கத்தில் போட்டு அந்த பெண் குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டார் இங்கே கம்சனன் வந்து தங்கையுடைய வாரியத்தை கொண்டாந்தான் நம்ம வாழ முடியுங்கிற அசரீரி வாக்கு அவனுக்கு ஆம்பளை பேராக இருந்தால் கொண்டுறணும்னு நினச்சான் பார்த்தாங்க பொம்பளை பிள்ளையா இருக்குது ஏன்னா வசுதேவர் நான் இரவு இரவா குழந்தைய கொண்டு கொடுத்தாரு கொண்டு போட்டார் பொம்பளை பிள்ளையை கையால் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி சோரில் தூக்கி எரித்தான் சோர்ண தூக்கி உடனே அது தேவியாக காட்சி அளித்தது வீர காளியாக கம்சனா உன்னை வதைக்க பிறந்த மகன் யசோதை வீட்டிலே வளர்ந்து கொண்டிருக்கிறான் அவனை நீ வெல்ல முடியாது அவனுடைய கரங்களால் தான் நீ அழிந்து போவாய் அப்படின்னு அந்த சக்தி அந்த காளிங்கிற சக்தி கம்சனனுக்கு வாக்கு கொடுத்துச்சு அதனால்தான் சத்திரியர் ஆகிய நாடார்களுக்கும் யாதவர் குலத்துக்கும் காளியம்மன் வந்து ஒரு முன் தெய்வமாக இன்று வர உலகத்தில் ஏற்றுக்கிட்டு வம்சவழி தெய்வம் காளி உடனே கிறிஸ்தர் அங்க வளர்ந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னு அப்பொழுதே அவங்களுக்கு இவனை எப்படியாவது கொல்லணும் நம்ம சகோதரனுக்கு ரெண்டு ஆம்பளை பையன் ஆயிட்டான் அப்படிங்கிற பொறாம வளர்ந்து கடைசி வர வெல்ல முடியாமல் போய் பாரத போர் நடத்தி துரியோதனாதியர்களை வென்று துவாராகாதிபதிக்கு வந்து சேர்ந்த பின்பு அந்த போரை வஞ்சகமாக தோற்றுவித்தார் யாரு கிருஷ்ணனுடைய பெரிய வம்சத்தார்கள் அந்த வம்சத்தார்கள் இதெல்லாம் என்னத்துக்கு சொல்றோம்னா உற்றார் உறவினர்கள் என்று சத்தேனும் மெய்மிறந்து இருந்து விட வேண்டாம் உறவினர் உறவினரெல்லாம் உடன்பிறந்தே கொல்லும் வியாதிகள் அப்படின்னு ஒரு தத்துவம் இருக்கு என்ன எல்லாரும் எதிரியும் இல்லை எல்லாரும் உறவும் இல்லை உறவும் இல்லை பகையும் இல்லை ஒன்றுமே இல்லை உள்ளதெல்லாம் நீயானால் வேறு கதியும் இல்லை கடவுளே தஞ்சம் பண்ணி இருந்தாச்சுன்னா எந்த உறவும் வந்து நம்மளை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை எந்த பகையும் நம்மளை ஒன்றும் சேர்க்கிறது இல்லை எல்லாம் நம் சரணாக இருக்கிறது நாம வைக்கிற பக்தி நாம வைக்கிற நம்பிக்கை கடவுள் மேல நாம செலுத்துகிற அன்பு இதில் தான் இருக்கு அந்த போர் அப்படி நடந்துகிட்டு இருக்கும் அந்த பகையில் போர் நடந்திருக்கும் பொழுது கிருஷ்ணருக்கு ஒரே ஒரு ஆண்மகன் அவனுக்கு பேர் பிரதியூமன் நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த பிரதியூமனை பகையில் வந்து கிருஷ்ணர் இந்த பக்கம் நிற்கிறான் இவன் போர் வீரனாக நிற்கிறான் எதிரிகள் வந்து பிரதியுமனுடைய தலையை பிடிச்சி கழுத்தை அறுத்துட்டான் கிறிஸ்தரு பையனுடைய அறுத்துட்டாங்க யாராலையும் ஒண்ணு சரி கிறிஸ்தருக்கு நெஞ்சு படபடப்பு மனவேதனை இறைவா அப்படின்னு மேல பார்க்க பார்த்தார் ஆகாயத்தில் இருந்து ஒரு சிரிப்பு கிருஷ்ணா பாரத போர் நடக்கிற பொழுது உன்னுடைய போரினுடைய முனையிலே உன்னுடைய ஆலோசனையில் உன் தைரியத்தில் எத்தனை வீரர்களை இறந்தார்கள் எத்தனை வீர்கள் மனைவிமார்களை இழந்தார்கள் எத்தனை பேர்கள் தந்தையை இழந்தார்கள் கைகால்களை இழந்தது எத்தனை கண்களை இழந்தது எத்தனை தலையை இழந்தது எத்தனை அத்தனை வீரர்களுடைய மரணங்கள் எல்லாம் துடியாக துடித்துக் கொண்டிருக்கும் பொழுது உன் மகன் இறந்து விட்டான் என்று உன் உள்ள வேதனைப்படுகிறதா அப்பா அப்படி ஒரு அசரீரி வாக்கு காட்டு கிருஷ்ணதால பதில் சொல்ல முடியுமா அதுக்கு ஒரே வார்த்தை சொன்ன விதியே நீ என்னையவும் விடவில்லையா அப்படின்னா எவ்வளவு அருமையா சொன்னாரு விதியே நீ என்னையவும் விடவில்லையா அப்படி விதியை அப்ப விதின்னு ஒன்று இருக்குங்கிறத கிருஷ்ணரே ஒத்துக்கிட்டார் அது மாதிரி மனிதனுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் நட்புக்கும் பகைக்கும் எதற்கும் ஒரு விதி சர்க்கமாக நடந்து கொண்டே இருக்கும் இப்படியெல்லாம் மனிதனுக்கு விதவிதமான ஒரு சில வாழ்க்கையில தத்துவங்களும் நிலைமைகளை நமக்கு எடுத்து சொல்லி நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி இந்த உலகத்தில் நம்ம தெளிவாக இருக்கணும் எதிரியின் எண்ணிக்கையை பெருக்கக்கூடாது நட்பர்களின் எண்ணிக்கையை பெருக்கலாம் பாதத்துக்குரிய உள்ளம் பகைக்கக்கூடாது கூடாது பண்புடையவராக மாற்றலாம் உள்ளத்துக்குள் ஒரு வஞ்சனை இருந்தால் அதை புரிந்து கொண்டு தட்டுவதற்கு முயற்சி செய்யலாம் தட்டுவதில் வந்து உடல் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது இப்படியெல்லாம் எத்தனையோ இருக்கும் எல்லா விஷயத்தையும் ஒரு அவியல் கணக்காக அமிச்சு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் விதவிதமான காய்கறிகளை ருசியாக விதைச்சி வச்சா அதுக்கு அவியல் தானே எல்லா காய்கறிகளையும் போட்டு வச்சா தான் அவியல் கல்யாண வீட்டில் சடங்கு வீட்டிலலாம் அவியல் வைக்கணும்னு ஒரு சம ஒரு சட்டமே வச்சுருக்கோம் ஏன் மங்களகரமான வீட்டில் எல்லா காய்கறிகளும் வேணும் எதுக்காக அப்படி நல்லவன் கெட்டவன் அத்தனை வேறையிலேயே நம்ம வரவேற்கோம் அப்படித்தானே எல்லா விதமான உறவினர்கள் நண்பர்கள் அனைவருமே வந்திருப்போம் அவனுக்கு பிடிச்ச காயில் ஒரு காயாக அந்த அவியில் இருக்கும் அதுக்காகவா நான் அதை அவன் சாப்பிடுவான் அப்போ எல்லாரும் மனநிறைவோடு சாப்பிட்றணுங்கிறதுக்காக தான் மங்களகரமான வீட்டில் நிச்சயமாக அவியல் வைத்தே ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கணும் அதான் பகவான் பார்த்தாரு சாப்பாட்டில் மட்டுமான அவியல் உலகத்தில் நீ வாழ்ந்து தான் ஆகணும்னு சொல்லி விதவிதமான மனிதன் விதவிதமான குணம் விதவிதமான சிந்தனை விதவிதமான எண்ணம் ஆயிரம் கோடி சிந்தனை உடைய மாநில எல்லாம் பழைத்து இத்தனைக்கும் உள்ள ஊடகம் உட்கார்ந்து வாழ வேண்டியதுதான்ப்பா உன் கடமை யாரும் இழைத்தவர்கள் இல்லை யாரும் பழைத்தவர்கள் இல்லை யாரும் வெறுத்தவர்கள் இல்லை அதனால் எல்லாம் சேர்ந்தது தான் அந்த உலகம்னு தான் அவியலுக்கு சமமானம் எல்லாரையும் கொண்டு வந்து ஆண்டவங்க ஒரு இடத்துல இருக்காங்க இந்த கோயிலவே எடுத்துக்காங்க ஒருத்தருக்கு திருவண்ணாமலை ஒருத்தருக்கு பம்பாய் ஒருத்தருக்கு இலங்கை ஒருத்தருக்கு மலேசியா ஒருத்தருக்கு ஆஸ்திரேலியா எல்லா நாட்டில் இருந்தும் எல்லா மாநிலம் எல்லா மாவட்டம் எல்லா ஊரில் இருந்தும் எல்லாரும் ஒரே இடத்துல கூடி கருப்புசாமிக்கு அந்த வார்த்தையை எல்லோருமே சொல்ல வைச்சான் எல்லாரும் ஆத்மாக்குள்ளேயும் அந்த எண்ணமும் உணர்வும் இருக்குது இப்படி ஒன்று போல சத்தம் போடுறது இருக்க அது எங்கிருந்து இருந்துச்சு இந்த வார்த்தைக்கு பதில் இதுதான் இந்த ஆத்மாவில் ஆகிடுது உண்மையா இல்லையா அதுலேருந்து வருது அப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் உட்கார்ந்துருக்கும் அது மாதிரி இந்த உலகமும் உனக்கு இதில் தெளிவு கிடைக்கணும்னா உன் மனக்கு நீ தெளிவடைய வேண்டிதான் உன் மனத்துக்கு நீ கட்டடைய வேண்டிதான் மனமே நான் உன்னை புரிந்து கொண்டேன் விட்டுவிட மாட்டாமல் விதி காட்டும் பாதையில் என்னை எடுத்து சென்று விடாதே அந்த விதியிலே என்னை மாட்டி கட்டுப்பட வைத்து விடாதே அதில் இறங்கி என்னை மீள விடாத துயரத்தில் என்னை ஆட்படுத்தி விடாதே என்று அறிவு மனதுக்கு கட்டளையிட வேண்டும் மனது கேட்க அறிவு சொல்லும் மனசு கேட்க அகப்பட்ட உடறை அன்னைக்கே நான் நினைச்சேன் இதை செய்யாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு யோசிப்பான் பட்ட பின்பு சேர்ந்து என்ன நினைப்பு கண்கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் ஏதற்குப்பா உண்டுமா இல்லை அதனால அறிவும் மனதும் மனிதனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் தனக்குள்ள உரையாடிக்கிட்டே இருக்கு அறிவும் மனசும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உரையாடிக்கிட்டே இருக்கு அந்த உரையாடலில் தான் இன்னைக்கு இயங்கிக்கிட்டு தான் மனிதனுடைய நெஞ்சம் ஒரு பெரிய நீதிமன்றம் அறிவு ஒரு வழக்கறிஞர் மனசு ஒரு வழக்கறிஞர் மனசாட்சி என்று ஒரு சக்தி ஒரு மாபெரும் நீதிபதி உண்மையா இல்லையா அந்த நீதிபதியாகவே தீர்ப்பு சொல்ல முடியாத ஒரு மயக்கம் இந்த உடம்புக்குள்ளே இருக்குது புலன் பொறிகளின் உணர்வு அடக்கங்கள் அதெல்லாம் தெளிவடைந்து ஒன்று சொல்லணும்னா அதுதான் ஆத்மா அந்த ஆத்மா சொல்லணும்னு சொல்ல நமக்கு ஆன்மீக நெறி வேணும் ஆன்மீக நெறியில் ஒழுக்கம் வேணும் கடவுளுடைய தஞ்சம் வேணும் கடவுள் சக்தியின் மீது பற்று வேணும் அந்த பற்றுக்கு ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடியதற்கு மனசு வலிமை வேணும் மனதில் தூய்மை வேணும் அந்த மனதை மட்டும் சரியா வச்சுட்டோம் அன்பென்னு பிடிக்குள் அகப்படும் மலையே பகவான் கடவுளே அன்புங்கிற ஒரு பிடிக்குள்ள கடவுளே வந்து மாட்டிக்கொள்வாராம் புரியுதா அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் அடுத்த அன்பினில் விளைந்த என்ன அர்த்தம் திருவாசகத்துல அம்மையே அப்பாடு கடவுளையே சொல்லிட்டாரு அன்பென்னும் கடவுளாக போடுவான் உன்னை சிக்கன பிடித்தேன் எவருமானே இனி எங்கு எடுந்து நீ அருள்வது இனி அன்புங்கிற பிடிப்பில் அகப்படாமல் பிடிச்சி வச்சுக்கலாம் இறைவனே அந்த அன்பு வைக்கிறது மனையவே உருகி கொண்டு வந்த மாதிரி கடவுளுங்கிற மகா சக்திய பக்திங்கிற அன்புக்குள்ள கொண்டு வந்து இறுக்கமா வச்சுக்கிட முடியும் யாரு கேட்டாலும் வந்து இணைஞ்சு இருந்து கூடும் அந்த கடவுளுங்கிற பரந்த சக்தி ஏனென்றால் அதற்கு குறிப்பிட்ட உருவம் கிடையாது எந்த உருவத்தில் பார்க்க வேண்டும் என்று நினைத்தோமோ அந்த உருவத்தில் காட்சி கிடையாது எந்த உருவத்தின் மூலமாக எந்த பொருளின் மூலமாக நமக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்று உண்மையாக பிரார்த்தனை செய்கிறோமோ அந்த பிரார்த்தனை நமக்கு கிடைக்கும் அப்படி மனதினுடைய வலிமை மனதின் தூய்மை தான் இந்த இடத்துல நமக்கு தேவைப்படும் மனதை மட்டும் கண்ணாடியில் மாசு பிடிச்சிருந்தா முகம் தெரியுமா தெரியாது மரசு கண்ணாடி மனக்கண்ணாடி மாசு பிடிச்ச கண்ணாடியை தொடச்சாச்சுன்னா முகம் தெரியுமா நல்லா தொலைச்சாச்சுன்னா தெரியுங்களா உங்க மனசுல இருக்க அழுக்க தொடக்கணும் மயக்கத்தை தொடக்கணும் அவைகளெல்லாம் மாசு நீக்கிவிட்டால் புனிதமான மனமாகிவிடும் அங்கே ஈசன் குடியிருந்துருவோம் அதுதான் மாசு இல்லாத மனமே ஈசன் கோயில் என்பது வழக்கத்துக்குரிய எல்லாரும் ஆனந்தமாக இருப்போம் புண்ணியமாகவும் இருப்போம் அருள் தொடங்கி